அனைவருக்கும் வணக்கம். SIVADHANYA ACADEMY. இப்போ நியூ சிலபஸ் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி எல்லாருமே நிறைய அதை பற்றின டீட்டெயில் பார்த்துருப்பீங்க. நம்ம டைரெக்டாக கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். ஊர் பெயர்களின் மருவு, இதிலிருந்து கேள்வி வராமல் இனிமேல் நடக்கக்கூடிய TNPSC Group 2 Group 4 பொதுத்தமிழ் பகுதி இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் மிக முக்கியமானது கொஞ்சம் தலைப்பு தான் இருக்குது. அதை நம்ம அப்படியே பார்த்துட்டோம் அப்படின்னா எப்படி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ ஊர் பெயர்களின் மருவு இது 10th standard new புக்கில் இருக்குது. நான் எடுத்து கொடுத்துருக்கிறேன். அதில் இல்லாத தகவலும் சேர்த்து கொடுத்துருக்கிறேன். நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இணைந்திருங்கள். இப்போ பாருங்க, திருநெல்வேலி அப்படின்னா நெல்லை அப்படின்னு அழைக்கப்படுது. புதுக்கோட்டை அப்படின்றது புதுகை அப்படின்னு அழைக்கப்படுது. திருச்சிராப்பள்ளி வந்து திருச்சி அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உதகமண்டலம் அதை வந்து உதகை அப்படின்னு அழைக்கப்படுது. கோயம்புத்தூர் என்பது கோவை என அழைக்கப்படுது. அதுக்கடுத்து நாகப்பட்டினம் என்பது நாகை என அழைக்கப்படுது. புதுச்சேரி வந்து புதுவை அப்படின்னு அழைக்கப்படும். கும்பகோணம் குடந்தை அப்படின்னு அழைக்கப்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மன்னார்குடி வந்து மண்ணை, அதாவது மண்ணை எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்போ மன்னார்குடி தான் மண்ணை அப்படின்னு அழைக்கப்படுது. மயிலாப்பூர் வந்து மயிலை அப்படின்னு அழைக்கப்படும். அடுத்து வந்து சைதாப்பேட்டை வந்து சைதை என்று அழைக்கப்படும். தஞ்சாவூர் தஞ்சை என அழைக்கப்படும். பரமக்குடி பரம்பை, இது வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்குது. இது ஸ்கூல் புக்கில் இல்லாத ஃபெமிலியரான ஊர்களை நான் கீழே கொடுத்துருக்கிறேன். பரமக்குடி பரம்பை என அழைக்கப்படும். அடுத்து வந்து சங்கரன் கோவில் சங்கை என அழைக்கப்படும். அம்பாசமுத்திரத்தை வந்து அம்பை என அழைப்பார்கள். இதுக்கு பேர் மருவுன்னு பேர். மணப்பாறை வந்து மணவை அப்படின்னு அழைக்கப்படும். இப்போ மணவை முஸ்தபா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். மணப்பாறை வந்து மணவை அப்படின்னு அழைக்கப்படும். விருதுநகர் வந்து விருதை அப்படின்னு அழைக்கப்படும். அலங்காநல்லூர் வந்து அலங்கை அப்படின்னு அழைக்கப்படும். காரைக்குடி வந்து காரை அப்படின்னு அழைக்கப்படும். அதனால தான் நம்மளுடைய கண்ணதாசன் வந்து காரை முத்து புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ காரைக்குடி வந்து காரை அப்படின்னு அழைக்கப்படும். இது போக விருகம்பாக்கம் அப்படின்றது விருகை அப்படின்னு அழைக்கப்படும். இது மாதிரியான உங்கள் ஊர் வந்து எவ்வாறு இந்த மருவு பெயர் கூட அழைக்கப்படுது அப்படின்றத, என்ன ஊர், அதனுடைய மருவு என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மாதிரியான பல தொடர்ச்சியான வீடியோக்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தே இருங்கள். மீண்டும் ஒரு சிறந்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.